எம்ஜிஆர் அமெரிக்காவிலிருந்து மீண்டு வந்ததில் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் அவரிடம் இருந்த சுறுசுறுப்பும் உற்சாகமும் அப்போது குறைந்திருந்தது. யாரிடமும் பேச முடியாத நிலையில் எல்லாமே சைகைதான். அதை தப்பு தப்பாக புரிந்து கொண்டதால் நிறைய குழப்பங்கள். கட்சியின் நிஜமான விசுவாசிகளின் பட்டியல் அடித்தல் திருத்தலோடு லிஸ்ட் புதிதாக தயாரானது. ராஜ்யசபா துணைத் தலைவர் பதவியிலிருந்து ஜெயலலிதா நீக்கப்பட்டார். எம்ஜிஆர் மட்டுமே முதல்வராக பதவி ஏற்றுக்கொண்டார். அமைச்சர்களே இல்லாத அமைச்சரவை அது. அமைச்சர்கள் நியமனம் பற்றி கேட்க எல்லோருக்குமே தயக்கம். எம்ஜிஆரோ ராமாவர தோட்டத்தில் தான் நடித்த பழைய படங்களை வீடியோவில் பார்த்து ரசித்துக் கொண்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மாத இழுபறிக்கு பின்னர் சிலருக்கு அமைச்சர் பதவி கிடைத்தது. அதிலும் ஜெயலலிதா பெயர் இல்லை. எம்ஜிஆர் இல்லாத நேரத்தில் பிரச்சாரத்துக்கு போய் பெரிய வெற்றியை தேடித் தந்தவர் ஜெயலலிதா என்று மீடியா தெளிவாக ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு இருந்தது. தலைமைச் செயலகத்தில் ஜெயலலிதா எம்ஜிஆரை சந்தித்தார். சம்பிரதாயத்துக்கு 4 வார்த்தைகள் பேசிய எம்ஜிஆர் வேறு ஏதும் கேட்கவில்லை. நீ புடவை கட்டிய அபிமன்யு என்று ஜெயலலிதாவை புகழ்ந்து வாலி கவிதை எழுதினார். அடுத்த முதல்வராக வருவதற்கு ஜெயலலிதாவுக்கு சகல தகுதிகளும் இருப்பதாகவும் ஏனோ கட்சியில் அவர் ஓரங்கட்டப்படுவதாகவும் ஆங்கில பத்திரிகைகள் கட்டுரை எழுதின. ஒரு சில ஆங்கில பத்திரிகைகள் ஜெயலலிதா அடுத்த முதல்வராக வரப்போவதாகவும் எம்ஜிஆர் ஓய்வெடுக்கப் போவதாகவும் செய்திகள் வெளியிட்டிருந்தன. ஆந்திராவில் என்டிஆர் அரசு கலைக்கப்பட்டது. அதை கண்டித்து கொள்கை பரப்பு செயலாளர் என்கிற முறையில் ஜெயலலிதா அறிக்கை விடுத்தார். இரண்டாவது நாள் என்ன காரணத்தினாலோ அதை வாபஸ் பெற்றுக்கொண்டார். ஜெயலலிதாவின் கைகள் கட்டப்பட்டிருப்பதாக பேசிக் கொண்டார்கள். திடீரென்று கட்சிக்காரர்களுக்கு எம்ஜிஆரிடமிருந்து புது உத்தரவு. யாரும் ஜெயலலிதாவிடம் பேசக்கூடாது. முடிவெடுத்துவிட்டால் அதற்கான காரணங்களை தேடுவது அவரது பழக்கமல்ல. ஜெயலலிதா கட்சியில் ஓரங்கட்டப்படுவதை கட்சியினர் யாரும் கண்டுகொள்ளவில்லை. காரணம், எம்ஜிஆரின் குணம். ஜெயலலிதா எதிர்த்தோ ஆதரித்தோ பேசிவிட்டால் எம்ஜிஆர் கோபப்படுவார். எம்ஜிஆரின் மனதில் என்ன இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. எம்ஜிஆர் எந்த முடிவை எடுத்தாலும் அதை மௌனமாக ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. முன்பு ஒரு முறை கொள்கை பரப்பு செயலாளர் பதவியிலிருந்து ஜெயலலிதாவை நீக்க முடிவெடுத்தார். கட்சியின் மாவட்ட செயலாளர்களிடம் அது சம்பந்தமான ஒப்புதல் கடிதத்தை அவரே எழுதி வாங்கியிருந்தார். சத்யா ஸ்டுடியோவில் பொது குழு கூடியது. எம்ஜிஆரின் தீர்மானத்தை ஆதரித்து ஒரு சிலரும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இன்னும் சிலரும் பேசினார்கள். பேச்சின் முடிவில் எம்ஜிஆர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்படி ஒரு விவாதம் நடந்ததாகவே வெளியுலகிற்கும் தெரிய வரவில்லை. திடீரென்று கட்சிக்குள் ஜெயலலிதா பேரவை என்கிற பெயரில் புது புது அமைப்புகள் ஆரம்பிக்கப்பட்டன. முரசொலியில் வரும் செய்திகளில் ஜெயலலிதா மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு முக்கியத்துவம் கிடைத்தது. எம்ஜிஆருக்கு பயங்கர கோபம். ஜெயலலிதா பேரவை ஆரம்பித்தவர்களுக்கு ராமாவரம் தோட்டத்தில் நல்ல அர்ச்சனை கிடைத்தது. அதற்கு பின்னர் வந்த செய்யாறு, திருநெல்வேலி இடைத்தேர்தல்களில் ஜெயலலிதாவுக்கு பிரச்சாரம் செய்யக்கூட அனுமதி இல்லை.
நாளுக்கு நாள் அதிமுகவில் கோஷ்டி சண்டை அதிகமாக்கிக் கொண்டு இருந்தது. திடீரென்று எம்ஜிஆர் முதல்வர் பதவியிலிருந்து விலகப் போவதாக பேசினார். ஆர்எம்பி ஜெயலலிதா கோஷ்டி அரசியலை முடிவுக்கு கொண்டு வர எம்ஜிஆருக்கு இதை தவிர வேறு வழி தெரியவில்லை. கட்சி தொண்டர்களுக்கு அது பெரிய அதிர்ச்சி. அடிமட்ட தொண்டர்களில் சிலர் சோகம் தாங்காமல் தீக்குளித்து இறந்தார்கள். எம்ஜிஆரும் தனது முடிவை மாற்றிக்கொண்டார். உள்ளாட்சி தேர்தல்களில் வெற்றி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் முடிவு திமுகவுக்கு சாதகமாக இருந்தது. அந்த தோல்வியை எம்ஜிஆர் எதிர்பார்க்கவே இல்லை. 6 மாதமாக ஆட்சியையும் சரி கட்சியையும் சரி எம்ஜிஆரால் சரிவர கவனிக்க முடியவில்லை. செல்வாக்கு சரிந்து கொண்டு இருந்தது. தன்னுடைய ரசிகர் மன்றங்களை எம்ஜிஆர் தூசி தட்ட நினைத்தார். ஆர்எம்பியிடம் அந்த பொறுப்பை தருவார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் ஜெயலலிதாவை கூப்பிட்டு மதுரையில் ஒரு ரசிகர் மன்ற மாநாட்டை நடத்துமாறு உத்தரவிட்டார். அதில் அரசியல் வாரிசாக ஜெயலலிதாவை அறிவிக்க இருக்கிறார் என்று செய்திகள் வர ஆரம்பித்தன. 1985 ஜூலை 14ஆம் தேதி எம்ஜிஆர், ஜானகி மற்றும் ஜெயலலிதா சகிதம் மதுரைக்கு விமானத்தில் வந்து இறங்கினர். தமுக மைதானத்தில் ஒரு பிரம்மாண்டமான பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. திரண்டு வந்திருந்த ரசிகர்களை பார்த்ததும் எம்ஜிஆருக்கு பழைய உற்சாகம் வந்துவிட்டது. மன்றம் வேறு கட்சி வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். கழகம் உடல் என்றால் அதில் மன்றம் உயிர். 1972 தொடங்கிய தர்ம யுத்தம் இன்னும் முடியவில்லை. ஆகவே ரசிகர்கள் வெளியே செல்லும்போது தற்காப்புக்கு கத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஏதேதோ பேசினாலும் அரசியல் வாரிசு பற்றிய செய்திகள் பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றம் சார்பில் 6 அடி உயர வெள்ளி செங்கோலை பரிசாக அளித்தார். பரிசை வாங்கிய எம்ஜிஆர் அதை அப்படியே ஜெயலலிதாவிடம் திருப்பிக் கொடுத்தார். கேமராவின் பிளாஷ் வெளிச்சங்கள் மின்ன ஆரம்பித்தன. கட்சியின் எதிர்காலத்தை தீர்மானித்த அந்த நிகழ்ச்சி அரை நிமிஷத்தில் நடந்து முடிந்துவிட்டது. பழையபடி கட்சியை சுறுசுறுப்பாக்க ஜெயலலிதா தேவை என்று நினைத்தார். ஜெயலலிதாவுக்கு மீண்டும் கட்சியில் பழைய அந்தஸ்து கிடைத்தது. 1985ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் தேதி மீண்டும் கொள்கை பரப்பு செயலாளராக ஜெயலலிதா. போயஸ் தோட்டத்தில் உற்சாகம் வழிந்தது. அன்றைக்கு தான் ஆர்எம்பியின் 60ஆம் கல்யாணம். நேராக ஆர்எம்பி வீட்டுக்கு போன ஜெயலலிதா பொன்னாடை போர்த்தி ஆசீர்வாதம் பெற்று பலரை ஆச்சரியப்படுத்தினார். 1985ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் தேதி இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக அதிமுக சார்பில் அடையாள உண்ணாவிரதம் ஏற்பாடு செய்யப்பட்டது. எம்ஜிஆர் தலைமையில் அண்ணா சமாதியில் அது நடந்தது. தாம்பரத்தில் ஆர்எம்பி தலைமையிலும் செங்கல்பட்டில் ஜெயலலிதா தலைமையிலும் உண்ணாவிரதம் நடைபெற்றது. ஒரு வழியாக அதிமுகவில் கோஷ்டி எண்ணிக்கை எல்லாம் குறைந்து இரண்டே இரண்டு கோஷ்டி மட்டுமே என்கிற நிலைமை வந்தது. அடுத்து வந்த 2 வருடங்கள் ஜெயலலிதாவுக்கும் ஆர்எம்பிக்கும் சரியான பல பரீட்சை. ஏதாவது ஒரு கோஷ்டிக்கு பதவி கிடைப்பதும் எம்ஜிஆர் அமெரிக்கா சென்று வந்ததும் ஏற்கனவே தரப்பட்ட பதவி பறிக்கப்படுவதும் வழக்கமாகிவிட்டது. இலங்கை தமிழர் பிரச்சனையை எதிர்க்கட்சிகள் விடுவதாக இல்லை. நெடுமாறனும் வீரமணியும் ஒன்றாக சேர்ந்து அமைப்பை உருவாக்கினார்கள். ஆங்காங்கே ரயில் மறியல் போராட்டங்கள் நடைபெற்றன. 8000 தொண்டர்கள் சகிதம் கருணாநிதி கைதானார். அதிமுகவோ உட்கட்சி பிரச்சனையில் தள்ளாடியது. வீட்டு வரியை உயர்த்தியதுக்கு எம்ஜிஆர் ஒரு காரணம் சொன்னால், நிதியமைச்சராக இருந்த நெடுஞ்செழியன் இன்னொரு காரணம் சொன்னார். எம்ஜிஆர் என்ன நினைக்கிறார், என்ன பேசுகிறார் என்பது யாருக்கும் புரியவில்லை.
பயங்கர குழப்பம். மாதக்கணக்கில் அமைச்சரவை கூட்டமே நடக்கவில்லை. ராமாவரம் தோட்டத்தில் எல்லோரும் நாள் கணக்கில் காத்து கிடந்தார்கள். கட்சி பிரமுகர்களுக்கு திடீர் திடீரென்று போன் வந்தது. எம்ஜிஆர் குரலில் யாராவது பேசி குழப்பினார்கள். எம்ஜிஆர் அனுப்புவது போல் ஏதாவது சிபாரிசு கடிதம் வந்தால் நம்ப வேண்டாம் என்று உள்துறை செயலகமே சுற்றறிக்கை அனுப்பியது. யாரும் என்னுடைய வேலையில் தலையிட முடியாது என்று எம்ஜிஆரிடமிருந்து அரசியல் அறிக்கை வந்தது. எதற்கு இந்த குழப்பமெல்லாம்? ஆட்சியை நம்பிக்கையான ஆட்களிடம் ஒப்படைத்துவிட்டு எம்ஜிஆர் ஓய்வு எடுக்கலாமே. அதை யார் எம்ஜிஆரிடம் சொல்வது? டிசம்பர் 2, 1987 சென்னை கத்திப்பாரா சந்திப்பில் நேரு சிலை திறப்பு விழா. விழாவுக்கு வந்திருந்த ராஜீவ்காந்தி எம்ஜிஆரின் உடல்நிலை பற்றி அக்கறையுடன் விசாரித்தார். எம்ஜிஆரின் உடல்நிலை குறைபாடு, அரசியல் பிரச்சனைகள், நிர்வாக குழப்பங்கள் பற்றியெல்லாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தார். கிளம்பும் நேரத்தில் மனதில் தோன்றியதை வெளிப்படையாக எம்ஜிஆரிடம் கேட்டுவிட்டார். துணை முதல்வர் பதவியை உருவாக்கி அதில் ஜெயலலிதாவை நியமித்துவிட்டு ஓய்வு எடுக்கலாமே என்பதுதான் அது. வேறு யாராவது கேட்டிருந்தால் எம்ஜிஆர் நிச்சயம் கோபப்பட்டிருப்பார். சின்னதாக புன்னகை செய்துவிட்டு கிளம்பிவிட்டார். தனக்கு பின்னால் யார் வருவார் என்பது பற்றி எம்ஜிஆர் கடைசி வரை வாய் திறக்கவில்லை. அதை பற்றி தீவிரமாக யோசித்தார். ஆனால் முடிவெடுக்க முடியாமல் ஒத்தி போட்டுவிட்டார் என்பதுதான் உண்மை. மீண்டும் உடல்நிலை மோசமடைந்து மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. டிசம்பர் 24, 1987 அன்று எம்ஜிஆர் அவர்கள் மரணமடைந்தார்.